அறநிலையத்துறை அமைச்சர் இன்னைக்கு திருப்பதி வரைக்கும் பாலாஜியை பார்க்கறதுக்கு கூட்டிகிட்டு போகணும்னு நீங்கள் முடிக்கிறீங்க. எங்களை பொறுத்த வரைக்கும் அட்லீஸ்ட் இந்த கடற்கரையில் அவங்களோட கால் நனைஞ்சா போதும் அப்படிங்கிறதுக்காக அவங்களுக்கான ஒரு பாதையை அமைச்சு தரக்கூடிய ஒரு அரசாங்கமாக நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர். இதெல்லாம் சேர்ந்து தான் ஒரு நாடு.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
ஒவ்வொருவருக்கும் ஒரு விதமான நம்பிக்கை இருக்கும். உங்கள் நம்பிக்கையில் நான் வரக்கூடாது, என் நம்பிக்கையில் நீ வரக்கூடாது, நாம நம்ம நிம்மதியாக பீஸ்ஃபுல்லாக இருக்கணும். பள்ளி கல்வித்துறை அமைச்சராக அதில் ஒரு 504 பேர் எங்களுடைய கலைஞர் நூற்றாண்டு நூலகத்துக்கும், ஒரு 504 பேரை எங்களுடைய அண்ணா நூற்றாண்டு நூலகத்துக்கும் நீங்கள் அனுப்பி வைக்க வேண்டும். நாங்கள் பார்த்துக்கிறோம் அந்த பிள்ளைங்களை. அங்கே அறிவியல் சார்ந்து நாங்கள் என்னென்ன நாங்கள் செய்து கொண்டிருக்கோம் என்ப அந்த பிள்ளைகளும் பார்ப்பதற்கு அது வசதியாக இருக்கும். போத்ரா அவர்கள் வைர வியாபாரி, கரெக்டாக 100 நல்ல வைரங்கள் இன்றைக்கி தேர்ந்தெடுத்திருக்கிறீங்க. 100 ஆசிரியர் என்கின்ற எங்களுடைய வைரங்களுக்கெல்லாம் இன்றைக்கி நீங்கள் அவார்டு கொடுக்க போகிறது எனக்கு உள்ளபடியே பெருமையாக இருக்கின்றது. வைர வியாபாரி அரசாங்கத்தில் இடம் கேட்குறீங்க, நீங்களே என்ன கேட்டால் ஒரு நல்ல இடத்த வாங்கி நீங்களே ரோட்டரிக்கான கட்டடத்தை கட்டிடலாம். அது நீங்கள் மிக விரைவில் கட்டுவீங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்கின்றது. ரொம்ப அழகாக உங்களுடைய ஆக்டிவிட்டீஸ் பார்த்தோம். அந்த குழந்தைங்களை நீங்கள் அழைத்து சென்றது. மாண்புமிகு அறநிலையத்துறை அமைச்சர் அவருடைய வேலையை அவர் செஞ்சிட்டாரு. போதரா அவர்கள் பேசும்போது சொன்னார், மீண்டும் மீண்டும் அந்த குழந்தைங்களை நான் அழைச்சிட்டு போகணும் போல தோணுது அதை பார்க்கும்போது என்று சொல்கிறார். பள்ளி கல்வித்துறை அமைச்சராக அதில் ஒரு 504 பேர் எங்களுடைய கலைஞர் நூற்றாண்டு நூலகத்துக்கும், ஒரு 504 பேரை எங்களுடைய அண்ணா நூற்றாண்டு நூலகத்துக்கும் நீங்கள் அனுப்பி வைக்க வேண்டும். நாங்கள் பார்த்துக்கிறோம் அந்த பிள்ளைங்களை. ஒரு நாள் முழுவதும் அந்த பிள்ளைங்களுக்கே நாங்கள் பிளாக் பண்ணிடுறோம். அங்கே அறிவியல் சார்ந்து நாங்கள் என்னென்ன நாங்கள் செய்து கொண்டிருக்கோம் என்ப அந்த பிள்ளைகளும் பார்ப்பதற்கு அது வசதியாக இருக்கும். ஏன்னா சிறப்பு குழந்தைகளாக இருந்தாலும் மாற்றுத்திறனாளியாக இருந்தாலும் இன்றைக்கு நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சர் தெரியும் உங்களுக்கு. இப்போ எங்களுடைய மாண்புமிகு அறநிலையத்துறை அமைச்சர் இன்னைக்கு திருப்பதி வரைக்கும் பாலாஜியை பார்க்கறதுக்கு கூட்டிகிட்டு போகணும்னு நீங்கள் முடிக்கிறீங்க. எங்களை பொறுத்த வரைக்கும் அட்லீஸ்ட் இந்த கடற்கரையில் அவங்களோட கால் நனைஞ்சா போதும் அப்படிங்கிறதுக்காக அவங்களுக்கான ஒரு பாதையை அமைச்சு தரக்கூடிய ஒரு அரசாங்கமாக நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர். இதெல்லாம் சேர்ந்து தான் ஒரு நாடு. ஒவ்வொருவருக்கும் ஒரு விதமான நம்பிக்கை இருக்கும். உங்கள் நம்பிக்கையில் நான் வரக்கூடாது, என் நம்பிக்கையில் நீ வரக்கூடாது, நாம நம்ம நிம்மதியாக பீஸ்ஃபுல்லாக இருக்கணும். அப்படி இருக்கக்கூடிய நாடு தான் நம்முடைய தமிழ்நாடு அப்படிங்கிற பெயரை நாம் அனைவருமே பெற்றிருக்கின்றோம். ஏன்னா பள்ளிக்கல்வித்துறை அமைச்சராக எனக்கு அந்த ட்ரெயினை பார்த்த உடனே எனக்கு தோன்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா 1800s அந்த ட்ரெயின் லோக்கோமோட்டிவ் இன்ஜினை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கண்டுபிடிச்ச ரிச்சர்ட் ட்ரிவித்விக் தான் எனக்கு ஞாபகத்துக்கு வருது. ஃபாதர் ஆஃப் ட்ரெயின் என்று சொல்லக்கூடிய ஜார்ஜ் ஸ்டீஃபன்சன் தான் எனக்கு ஞாபகத்துக்கு வருது. ஏன்னா பள்ளிக்கல்வித்துறை அதுதான் நான் பேசி ஆகணும், அறிவியல் சார்ந்து தான் நான் பிள்ளைங்களை நான் கொண்டு போய் ஆக வேண்டும் என்பதற்காக இதை நான் சொல்கின்றேன். ஸோ இப்படி அந்த பிள்ளைகளை இந்த சமுதாயத்தில் ஒரு நல்ல மனிதர்களாக, அறம் சார்ந்த மனிதர்களாக உருவாக்கக்கூடிய சமூக தொழிற்சாலை எது தெரியுமா? எங்களுடைய பள்ளிக்கூடம் தான். அந்த பள்ளிக்கூடத்தில் பணியாற்றி அவர்களை உருவாக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய பொறுப்பு யார் என்று சொன்னால் எங்களுடைய பெருமதிப்பிற்குரிய ஒவ்வொரு ஆசிரியர் பெருமக்களும் என்பதை நான் பெருமையோடு எடுத்து சொல்வேன். அதுவும் குறிப்பாக நம்முடைய முரளி சார், நம்முடைய சிகேஆர் சார், நம்முடைய முருகானந்த் தான் இன்றைக்கு எஜுகேஷன் சிஸ்டம் எப்படி இருக்கிறது அப்படிங்கிறத ரொம்ப அழகாக இங்கே எடுத்து சொன்னாங்க. அதுக்கு முதல்ல என்னுடைய நன்றிகள். ஏன்னா தமிழ்நாட்டு முதலமைச்சரை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி எஜுகேஷன் சிஸ்டம் வந்து நிறையா பண்ணணும்னு நாங்கள் ஆசைப்படுறோம். இப்போ ரோட்டரியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு ஆட்சி மாற்றம் ஏற்பட்ட பிறகு நான் அமைச்சராக வந்து பல நிகழ்ச்சியில் நான் கலந்துக்கிட்டு பார்த்தீங்கன்னா ரோட்டரி உங்களோட நிகழ்ச்சி தான் நிறையா கலந்துக்கிட்டேன். ஏன்னா நீங்கள் நிறைய கல்விக்கு எஜுகேஷன்ஸ்க்கு நிறையா பண்ணுறீங்க. கலந்து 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 எனக்கே பார்த்தீங்கன்னா 1905 பால் ஹாரிஸ் தன்னுடைய நண்பர்களோடு சேர்ந்து ஆரம்பிக்கப்பட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு இது இன்னைக்கு 1120 ஆண்டுகளை கடந்து சென்று கொண்டிருக்கின்றோம். பல்வேறு லட்சமான உலகம் முழுவதும் இருக்கின்ற ஏறத்தாழ 200 நாடுகளுக்கு மேலே நாம் சேவை செய்து கொண்டிருக்கின்றோம். இந்தியாவில் மட்டும் கிட்டத்தட்ட 1,70,000க்கும் மேற்பட்ட மெம்பர்கள் இருக்கிறார்கள். இதில் நம்முடைய முருகானந்தம் இன்டர்நேஷனலுக்கே பெரிய ஆளாக வந்துட்டார். இதை சொல்லி சொல்லி எனக்கே அது மனப்பாடம் ஆயிடுச்சு. இது சொல்ல அதனால தான் இந்த ஹானரி இது எனக்கு கொடுத்துட்டாங்கன்னு நினைக்கிறேன். நீங்களும் வாங்க எங்கள் ரோட்டரிக்கு. ஸோ அந்த அளவுக்கு எஜுகேஷன் நாங்கள் போகும்போது தான் பார்த்தீங்கன்னா ஒரு டாய்லெட் ஃபெசிலிட்டியாக இருந்தாலும் சரி, அல்லது ஒரு வகுப்பறையாக இருந்தாலும் சரி, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அங்கங்கே ரெடியாக கட்டி வச்சு சார் வந்து இனாகிரேஷன் வாங்க சார் வாங்க. எனக்கு அவ்வளோ பெருமையாக இருக்கும் இந்த ரோட்டரியை பார்க்கும்போது. ஒவ்வொருத்தரும் போட்டி போட்டுக்கிட்டு, ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ஸும் போட்டி போட்டுக்கிட்டு இப்போ எங்களுடைய எஜுகேஷனுக்கு நீங்கள் தேவையான அந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை வழங்குறீங்க. அதற்கு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சராக முதல்ல என்னுடைய நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். முருகானந்தம் அவர் சொன்னது மாதிரி தான் எஜுகேஷன் அண்ட் ஹெல்த் ரெண்டுமே ரொம்ப ரொம்ப முக்கியம் ஒரு நாட்டுக்கு. அதில் எனக்கு எஜுகேஷன் என்று வரும்பொழுது நம்முடைய ஆசிரியர்களுக்கு நான் வைக்கின்ற வேண்டுகோள் தந்தை பெரியார் சொன்னதுதான், பிள்ளைகளுக்கு சுயமரியாதை சொல்லித்தாருங்கள், பிள்ளைகளுக்கு சமத்துவத்தை சொல்லித்தாருங்கள், பிள்ளைகள் எப்படி அன்பாக நடந்துக்கணும்னு சொல்லித்தாங்க. அதுதான் அந்த வேல்யூஸை பற்றி இங்கே அண்ணன் சிகேஆர் அவர்கள் சொன்னார். நாங்களும் எமோஷனல் வெல்பீயிங் ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1100 டீச்சர்ஸ் நாங்கள் தனியாக அதற்கான ஒரு கைடு போட்டு அவங்களை நாங்கள் ட்ரெயின் பண்ணி அதன் மூலமாக ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா 2.5 lakh students நீங்கள் பயன்பெற்றிருக்கிறாங்க. எமோஷனல் வெல்பீயிங்னா என்ன, எப்படி நாம் நடந்து கொள்ள வேண்டும்ங்கிற அளவிற்கு நீங்கள் அதை செஞ்சோம்னா, இருந்தாலும் நீங்கள் சொல்லுகிற இந்த அட்வைஸ் ஏற்று ஸ்டேட் முழுவதும் அதை கொண்டு போகிறதுக்கான அந்த பணியை நாங்கள் தொடர்ந்து செய்வோம் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இப்படி எங்களுடைய எஜுகேஷன் சிஸ்டம் வரும்பொழுது எல்லாரும் பேசும்போது ஆசிரியர் என்பது எவ்வளோ முக்கியம். நம்முடைய அண்ணன் சிகேஆர் அண்ணன்லாம் சொல்லும் பொழுது, நான் ஏன் உழைப்பால் உயர்ந்தேன்னா நடந்து வியாபாரம் செஞ்சவர் அவர், சைக்கிளில் போய் வியாபாரம் செஞ்சவர் அவர். இன்றைக்கு மிக வசதியான இருக்கிறாருன்னு சொன்னால் திடீர்னுலாம் அவருக்கு வரல, பல அப்ஸ் அண்ட் டவுன்ஸை பார்த்துட்டு தான் அவர் இந்த இடத்துல உட்காந்துருக்காரு. எனக்கு நான் அவர் நிறையா பேட்டிகளை பார்த்துருக்கேன், யூடியூப்ல இருக்கும், நீங்களும் தயவு செஞ்சு போய் பாருங்க. நீங்கள் அவர் மிகப்பெரிய முத்தமிழர் கலைஞருடைய குடும்பத்தில் இருக்க முக்கியமான ஒரு நபர் என்று சொன்னாலும் அதை இது வரைக்கும் எங்கேயுமே வெளிக்காட்டியது கிடையாது. தன்னுடைய உழைப்பால் நான் வந்தேன் என்பதை மட்டும் சொல்லக்கூடியதை பெருமையாக நினைக்கக்கூடியவர். அவர் சொல்லும்போது எனக்கு வேல்யூஸ் நிறையா கற்றுக் கொடுத்த ஞாபகம். எனக்கு சப்ஜெக்ட் எனக்கு உள்ளே போனதை காட்டிலும் எங்களுடைய பெருமதிப்புக்குரிய டீச்சர் பெருமக்கள் எங்களுக்கு சொல்லிக் கொடுத்த வேல்யூஸ் எனக்கு நிற்கிது, இன்றைக்கி நான் எப்படி நடந்துக்கணும், எப்படி பெரியவங்கள்ட்ட நான் நடந்துக்கணும், அந்த எமோஷனல் கோஷன்ட் பற்றி சொன்னாங்க பார்த்தீங்களா, அது அவரை உருவாக்கிய அந்த ஆசிரியர் பெருமக்கள் முதல்ல நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த மாதிரியான ஆசிரியர் பெருமக்களால் தான் ஒரு சமுதாயம் வளரும். சமுதாயம் எப்போ வளரும்னா நீங்கள் கொடுக்குற ப்ராடக்ட்ஸ். இன்றைக்கி 9 கல்லூரியை சார்ந்திருக்கின்ற பேராசிரியர்கள் இன்றைக்கி விருது பெற வராங்கன்னா அவங்களுக்கான அந்த ப்ராடக்ட்டுக்கு கொடுக்கக்கூடிய ஃபீடர் கேட்டகரி ஏன்னு பார்த்தீங்கன்னா எங்களுடைய ஸ்கூல் டிபார்ட்மெண்ட்டு தான். நாங்கள் நல்ல ப்ராடக்டை உருவாக்கி உங்ககிட்ட கொடுக்குறோம். கொடுக்கும் பொழுது சொல்லி சொல்லி கொடுக்கறனால தான் கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோ இன்னைக்கு ஏன் ஒட்டுமொத்த இந்தியாவிலே தமிழ்நாடு 52 தாண்டி இன்னைக்கு 62 வரைக்கும் வந்துருச்சு அப்படிங்கிறாங்க. ஸோ இது எங்களுடைய ஸ்கூல் டீச்சர்ஸ்க்கு உள்ளபடியே அது நான் எனக்கு அந்த சுயநலம் உண்டு. எங்கே போனால் எங்கள் டீச்சர்ஸ் நாங்கள் விட்டு கொடுக்கறது எங்களால் தான் இந்த ஜிஆர் வந்தது என்பதை நான் பெருமையோடு எடுத்து சொன்னேன். அதனால தான் இன்றைக்கி எவ்வளோதான் நீங்கள் வந்து ஃப்ரேம் ஒர்க் போட்டு நீங்கள் இத்தனை கல்லூரிகளில் சிறந்த கல்லூரி வருதுன்னு சொன்னீங்கன்னா அதுக்கு காரணம் நாங்கள் தான், எங்களுடைய பள்ளிக்கூடம் தான் என்பதை நான் பெருமையோடு எடுத்து சொன்னேன். அதனால தான் பள்ளி பிள்ளைகள் என்கின்ற அந்த நாற்றாங்கல் பயிரை வந்து ஒரு வளப்படுத்தி அது நன்றாக வளர்க்கக்கூடியது யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆசிரியர் பெருமக்கள் தான் என்று பேரறிஞர் அண்ணா அவர்களே சொன்னார்கள். இந்த ரெண்டு பெரும் தலைவர்களுடைய வாழ்த்துக்களை பெற்றவர்கள் எங்களுடைய ஆசிரியர் பெருமக்கள். இன்றைக்கு எங்களுடைய தமிழ்நாட்டினுடைய தலைமை ஆசிரியராக இருக்கக்கூடிய நம்முடைய தமிழ்நாட்டு முதலமைச்சர், இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி தான் ஒரு தரமான ஒரு கல்வியை தர வேண்டும், குவாலிட்டி எஜுகேஷன் உண்மைதான் தேவை. ஸோ அந்த குவாலிட்டி எஜுகேஷன் எங்கே ஆரம்பிக்கணும்? ஆரம்ப பள்ளியிலேருந்தே நாங்கள் ஆரம்பிச்சிட்ருக்கோம் நாங்கள். அதனால தான் ஆல்மோஸ்ட் 22,931 பள்ளிகளில் ஸ்மார்ட் வகுப்பறை வர, ஸ்மார்ட் போர்டு வர வேண்டும் என்பதற்காக இன்றைக்கு அதையும் முதலமைச்சர் தொடங்கி ஏறத்தாழ இன்றைக்கி 2500 ஸ்கூலை தாண்டி நாங்கள் அந்த இன்ஸ்டாலேஷன் நாங்கள் பண்ணிக்கிட்டே இருக்கோம். நாங்கள் இப்படி ஒவ்வொரு விதத்திலும் நம்முடைய பள்ளிக்கூடங்கள் எல்லா விதத்திலும் we should be like at par on private school அப்படிங்கிற அளவுக்கு நாங்கள் இதை நாங்கள் கொண்டு போயிட்டு இருக்கோம். அப்படின்னு பார்த்தீங்கன்னா எங்களை பொறுத்த வரைக்கும் அரசு பள்ளி, அரசு உதவி பெறும் பள்ளி, பிரைவேட் ஸ்கூல், இந்த போர்டு அந்த போர்டெலாம் கிடையாது. எங்கள் ஸ்டேட்டில் படிக்கிற எல்லா பிள்ளைகளும் எங்களுடைய பிள்ளைகள் தான். அவர்கள் அனைவருக்கும் நல்ல ஒரு கல்வியை தர வேண்டிய மிகப்பெரிய பொறுப்பு அரசாங்கத்திற்கு உண்டு. சிறப்பு பிள்ளைகளாக இருந்தாலும் சரி, இன்னைக்கு கூட நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய அறிவுறுத்தலை ஏற்று கலை பண்பாட்டு கொண்டாட்டம் ஒரு கொண்டாட்டம். அது ஒன்றும் இல்லை, பிள்ளைகளுக்கான திறமை வளர்த்து இருக்கக்கூடியது. நல்லா பாட்டு பாடுவீங்களா? பாடலாம். நல்லா டான்ஸ் ஆட தெரியுமா? நல்லா கவிதை சொல்ல முடியுமா? நல்லா பேச முடியுமா? இப்படி அந்த திறமையெல்லாம் கொண்டு வரும்போது இதில் ஏதோ ஒன்று இடிக்குதேன்னு முதலமைச்சர் சொன்னார். இந்த சிறப்பு பள்ளி பிள்ளைகளையும் அதை இன்க்ளூட் பண்ணுங்க. அந்த பிள்ளைகளுக்கான திறமை, அவங்களுக்கு என்ன ஆட தெரியுதோ, அவங்களுக்கு என்ன பாடுதோ, அவங்க என்ன பேசுறதோ பேசட்டும், அவர்களையும் இந்த போட்டியில் உள்ளே கொண்டு வரணும் என்று சொல்லி இப்போ அதுக்கு ஒரு தனியாக ஜீவோ போட்டிருக்கோம். ஸோ அதை சார்ந்து இன்னைக்கு விருது பெற வருகை தந்திருக்கின்ற அந்த ஆசிரியர் பெருமக்களுக்கும் என்னுடைய நன்றியையும் பாராட்டுகளையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு அரசாங்கம் என்பது இங்கே நம்முடைய எம்எல்ஏ சட்டமன்ற உறுப்பினர் பரந்தாமன் சொல்ல மாதிரி தான் ஒரு சமுதாயம் வளர வேண்டும் என்று ஒரு அரசாங்கத்தால் மட்டுமே அது முடியாது. இது மாதிரி என்ஜிஓஸோடைய அந்த பங்களிப்பு அதிகம் தேவை என்பதை உணர்த்துகின்ற விதத்தில் தான் இன்றைக்கு இந்த நிகழ்வு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அதுவும் ஆசிரியர் பெருமக்களை கொண்டாடும் போது நாங்கள் இன்னும் நிறையாவே கொண்டாடிட்டோம். தொடர்ந்து கிட்டத்தட்ட ஒரு 6 மண்டல மாநாடு பெற்றோர்களையும் ஆசிரியர்களையும் கொண்டாடுவோங்கிற பேரிலாக இருந்தாலும் சரி, இப்போ நீங்கள் ஏவி பார்க்கும்போது இந்த கனவு ஆசிரியருங்கிற விதத்தில் அவர்களை கொண்டாடுவதாக இருந்தாலும் சரி, ஏன் கல்வி சுற்றுலா நீங்கள் பிள்ளைகளை தான் கூட்டு போவீங்களா, ஆசிரியர்களை கூட்டு போக மாட்டீங்களாங்கும் பொழுது அதில் ஒரு 55 டீச்சர்ஸ் நாங்கள் செலக்ட் பண்ணி இப்போ அக்டோபர் மாதம் அவங்களையும் இன்டர்நேஷ்னல் டூர் நாங்கள் கூட்டு செய்வதாக இருந்தாலும் சரி, இப்படி எல்லாத்துக்குமே சேர்த்து இருக்கக்கூடிய ஒரு டிபார்ட்மெண்ட் எங்களோட டிபார்ட்மெண்ட். ஆக அந்த டிபார்ட்மெண்ட்டை சார்ந்த எங்களுடைய டீச்சர்ஸ்க்கு அவார்டு வழங்கக்கூடிய ஃபங்க்ஷன். எல்லாருமே சொன்னாங்க எப்படியாச்சும் நீங்கள் வந்துட்டு போயிடுங்க, அதை இன்னொரு மீட்டிங் இருக்குங்க, ஒரு 7 மணிக்கெலாம் நான் போகணும்னு நான் சொல்லிட்டு தான் வந்தேன். ஆனால் இங்கே வந்ததுக்கப்புறம் இதில் இந்த செட்டப்லாம் பார்த்ததுக்கப்புறம் உள்ளபடியே நான் மனசு உருகி அந்த மீட்டிங்கை நான் கொஞ்சம் தள்ளி வச்சிருங்க, முதல்ல எங்கள் டீச்சர்ஸோட மீட்டிங்கை நான் முடிச்சுட்டு வந்துடுறேங்கிற அளவுக்கு நான் அதில் கலந்து கொண்டிருக்கின்றேன். ஆக இதில் கலந்து கொண்டிருக்கின்ற என்னதான் ரோட்டு நடத்துது என்று சொன்னாலும் பள்ளி கல்வித்துறை அமைச்சராக நான் நன்றியையும் தெரிவிச்சுக்கிறேன், வரவேற்பையும் நான் தெரிவிச்சுக்கிறேன் உங்கள் அனைவருக்குமே என்று சொல்லி உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பாராட்டுகளை தெரிவித்து இந்த உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran.